தமிழக சட்டப்பேரவையில் நிறைவேற்றி அனுப்பப்பட்ட நீட் தேர்வில் இருந்து தமிழகத்துக்கு விலக்கு கோரும் சட்ட மசோதாவுக்கு ஜனாதிபதி ஒப்புதல் வழங்க மறுத்துள்ளதாக சட்டப்பேரவையில் கடந்த நான்காம் தேதி முதல்வர் Mkstalin தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து இன்று நீட் தேர்வு ரத்து குறித்து அனைத்து கட்சி கூட்டம் அறிவித்திருந்த நிலையில் பாஜக தலைவர் Annamalai பல ஆதாரங்களை சுட்டிக்காட்டி திமுக நடத்தும் நீட் தேர்வு ரத்து நாடகத்தை வெளுத்து வாங்கியுள்ளார். இது குறித்து பாஜக மாநில தலைவர் Annamalai வெளியிட்டுள்ள அறிக்கையில், நீட் தேர்வு வந்த பிறகே தமிழகத்தில் சாமானிய குடும்ப பின்னணி கொண்ட மாணவர்களும் அரசு பள்ளி மாணவர்களும் மருத்துவ கல்வி படிக்கும் வாய்ப்பு பெற்றிருக்கிறார்கள். ஆனால் தாங்கள் கட்சிக்காரர்கள் நடத்தும் மருத்துவ கல்லூரிகளின் வருமானத்திற்காக நீட் தேர்வை எதிர்த்து கொண்டிருக்கிறது திமுக. திமுகவின் முன்னாள் அமைச்சர் திரு ஆற்காடு வீராசாமி தாங்கள் நடத்தும் மருத்துவ கல்லூரிகளில் மாணவர் சேர்க்கையில் எப்படி பணம் விளையாடுகிறது என்று வெளிப்படையாகவே ஒப்புக்கொண்டிருக்கிறார். ஆனால் இன்னும் நீட் எதிர்ப்பு என்று பல நாடகங்கள் நடத்தி பொதுமக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார் முதலமைச்சர் திரு ஸ்டாலின். அப்படி ஒரு நாடகமான இன்றைய அனைத்து கட்சி கூட்டத்தில் தமிழக பாஜக பங்கேற்கவில்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏற்கனவே நீட் தேர்வு தொடர்பாக தமிழக மக்கள் சார்பில் தமிழக பாஜக கேட்டிருந்த பல கேள்விகளுக்கு திமுக அரசு இதுவரை பதிலளிக்கவில்லை. அந்த கேள்விகளை மீண்டும் இன்று முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் முன் வைக்க விரும்புகிறேன். நீட் தேர்வை நாடு முழுவதும் அமல்படுத்தியது உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு. நீட் தேர்வு வேண்டாம் என்று திமுக அரசுக்கு எண்ணம் இருக்குமே ஆனால் நீங்கள் உச்சநீதிமன்றத்திற்கு சென்றிருக்க வேண்டும். TASMAC ஊழல் விசாரணைக்கு தடை கேட்டும் கள்ளச்சாராய மரணம் குறித்த விசாரணையை தடுக்கவும் நீதிமன்றம் செல்லும் உங்கள் அரசு ஆட்சிக்கு வந்து நான்கு ஆண்டுகளில் நீட் தேர்வுக்காக நீதிமன்றம் செல்லாமல் தீர்மானம் அனைத்து கட்சி கூட்டம் என்று ஏன் நாடகமாடுகிறீர்கள்? நீட் தேர்வு வந்த பிறகே மருத்துவ கல்வி பயிலும் அரசு பள்ளி மாணவர்களின் எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது. நீட் தேர்வினால் அரசு பள்ளி மாணவர்களுக்கு பாதிப்பு என்று பொய் திரு ஸ்டாலின் தமிழகத்தில் நீட் தேர்வு இல்லாத இரண்டாயிரத்தி ஏழு இரண்டாயிரத்தி பதினாறு காலகட்டத்தில் ஒவ்வொரு ஆண்டும் சராசரியாக முப்பத்தி எட்டு அரசு பள்ளி மாணவர்களின் மட்டுமே மருத்துவ கல்வி பெறும் வாய்ப்பை பெற்றுள்ளனர் என்ற உண்மையை மறைப்பது ஏன்? அறிவாலயத்தில் இருந்து தயார் செய்து கொடுத்த முன்னாள் நீதிபதி Thiru A K Nagarajan committee அறிக்கையில் நீட் தேர்வுக்கு முன்பாக கடந்த இரண்டாயிரத்தி பத்து இரண்டாயிரத்தி பதினான்கு ஆண்டுகளில் மருத்துவ கல்வியில் சேர்ந்த தமிழக அரசு பள்ளி மாணவர்கள் எண்ணிக்கை என்ன என்பதை ஏன் குறிப்பிடப்படவில்லை? நீட் தேர்வில் தமிழக மாணவர்கள் தேர்ச்சி ஆண்டுதோறும் அதிகரித்து வருகிறது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நீட் தேர்வில் தமிழக மாணவர்கள் எட்டு பேர் தேசிய அளவில் முதலிடம் பிடித்தார்கள். தமிழகத்தின் தேர்ச்சி விகிதம் தேசிய சராசரியை விட அதிகம் என்பது முதலமைச்சருக்கு தெரியாதா? யாரை ஏமாற்ற இன்னும் நீட் பூச்சாண்டி காட்டிக் கொண்டிருக்கிறார்? நீட் தேர்வு மட்டுமல்ல, எந்த தேர்வானாலும் நமது மாணவர்கள் சாதனை படைக்கும் திறமை வாய்ந்தவர்கள். ஆண்டுதோறும் நீட் தேர்ச்சி விகிதமே இதற்கு சாட்சி.
போதும் முதலமைச்சர் அவர்களே, நீட் எதிர்ப்பு என்ற பெயரில் நீங்கள் ஆடும் சுயநல நாடகம். எனவே இனியாவது உங்கள் நாடகங்களை நிறுத்திவிட்டு தமிழக மாணவர்களை நிம்மதியாக படிக்க விடுங்கள் என அறிக்கையில் கூறியுள்ளது பேசுபொருளாகி உள்ளது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.